மனைவி தன்னுடைய கணவனினுடைய, அதை எப்படி சொல்றது, ஆண் உறுப்பை வெட்டி எடுத்திருக்கிறாங்க. கடும் மோசமான ஒரு விஷயம். இது என்ன விஷயம்ன்றதை நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன். கூடுதலா நாங்க என்ன என்ன கேள்விப்படுவோம், அதாவது கணவன் போட்டு மனைவிகள் அடிக்கிறாங்க, துன்புறுத்துற துன்புறுத்துறாங்கன்னு தான் கேள்விப்படுவோம். ஆனா இப்ப இப்ப இருக்கிற அந்த ஜெனரேஷன்ல மனைவி கணவனை போட்டு கதையை முடிக்கிற அளவுக்கு எல்லாம் இருக்குது. ஆனா அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொன்னாதான் என்னன்னு புரியும். அதுக்கு முதல் இந்த இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல திருநெல்வேலியில காவல்துறை அதிரடியாக ஒரு வீட்டுள்ளுக்கு புகுந்து மூன்று பெண்களையும் ஒரு ஆண் நபரையும் அதிரடியாக கைது பண்ணியிருக்கிறாங்க. இது கட்டாயம் மிக மிக முக்கியமானது. பெற்றோர்கள் பார்க்கணும். நீங்கள் இதை பார்த்தா உங்களோட பிள்ளைகளை நீங்க எவ்வளவு பாதுகாப்பாக வளர்க்கணும்ன்றது, அது சின்ன பிள்ளைகளோ பெரியவங்களோ பாதுகாப்பாக வளர்க்கணும்ன்ற பொறுப்பு உங்களுக்கு தெரியும். என்ன நடந்திருக்குண்டா, இதே யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலியில கிளிநொச்சியை சேர்ந்த ஒரு நபருக்கு ஒரு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அண்ணாவுக்கு சொந்தமான ஒரு திருநெல்வேலியில ஒரு வீட்டை வாடகைக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த நபரும் அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து வாழ்ந்திருக்கிறார். அப்ப அந்த அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இது திருநெல்வேலியா இருக்கிறவங்க நிறைய நிறைய வாகனங்கள் பைக்ல அடிக்கடி வாரது போறது, நிறைய பாய்ஸ், அதே மாதிரி கேர்ள்ஸ் வந்து போறது பாக்குறதுக்கு என்ன இது ஒரு வீட்டுல ஆட்கள் வாழ்ற மாதிரி இல்லையே, ஒரு பிசினஸ் இல்ல, ஒரு வீட்டுக்கே இவ்வளவு ஆண்கள் வாராங்க போறாங்க, என்ன நடக்குது இப்ப இருக்கிற சமுதாயத்துல என்ன ஏது நடக்குது ஒன்றும் தெரியாது. அதனால கொஞ்சம் அவங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கதைச்சு என்னமோ ஒன்று நடக்குதுண்டு இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்து வெளிநாட்டுல இருக்கிறார். அப்ப அந்த அண்ணாவுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அந்த அண்ணாவுக்கு பல தடவை சொல்லியும் அவர் பெருசா அந்த எது நடவடிக்கைகள் எடுத்தது போல அவங்க நம்பிக்கை இல்லாதனால அதே போலதான் ஆட்கள் வாரது போறது இருந்தனால அங்க கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த மக்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு விஷயம் உண்டு ஒரு புகார் மாதிரிக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப கோப்பாயில இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு குழு ஒன்று உடனடியாக நடவடிக்கை ஒன்று எடுக்கல, சும்மா சொல்றாங்கன்னு போய் வீட்டுள்ளுக்கு பூந்து பார்க்கல தானே, அதனால அதை கண்காணிச்சிருக்காங்க. உண்மையா என்ன நடக்குது, பெரிய மோசமான ஆபத்தான விஷயங்கள் எதுவும் திட்டமிடுறாங்களா, இல்லாட்டி பயங்கரவாத ஏதாவது குழுக்களா, என்ன நடக்குதுன்னு கண்காணிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இப்ப இருக்கிற காவல்துறை இந்த அரசாங்கத்துல செய்யற விஷயங்களா உண்மையாகவே நாங்கள் பாராட்டணும். சில விஷயங்கள் வந்து ஒரு ஒரு இந்த எக்ஸலன்ட் அந்த அளவுக்கு வேலைகள் செய்யறாங்க. ஆனா என்ன அங்க கொஞ்சம் லஞ்சம் வாங்குறாங்க, அதுதான் சிக்கல். சரி, அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கண்காணிச்சு இண்டாக்கி அதிரடியா வீட்டுள்ளுக்கு புகுந்து மூன்று பெண்களையும் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அவரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப என்னன்னு பார்க்க போனா இந்த பெண்கள் யாருண்டா, இந்த மூன்று பெண்களும் தென்னிலங்கையை சேர்ந்த பெண்கள். அந்த வீட்டு உரிமையாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இதனுடைய பின்னணி என்னன்னு பார்க்க போனா ஓப்பனா சொல்லணும்டா, தப்பா எடுத்துக்கொள்ளாங்க, இதை விட நான் தெளிவா சொல்ல முடியாதா, ஆனா கொஞ்சம் மறைமுகமா சொல்றேன். ஒரு விபச்சாரம் ஒன்று நடந்திருக்கு, இதுதான் இதனுடைய சுருக்கம். அவனை என்ன சொல்ல வரேன் என்றால், யாழ்ப்பாணத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இப்படி ஒரு வார்த்தையை நாங்க கேள்விப்பட முடியுமா? கேள்விப்பட இயலுமா? அப்படி நடந்திருந்தா பணமட்ட வைத்தியம் என்று ஒன்று இருக்குது, அது கூடுதலா சில சொந்தங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு வைத்தியம் நடந்திருக்கும். அப்ப நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், இது போல விஷயங்கள் அதிகமாக நடக்குது. ஒன்று தெரிய வந்திருக்கு, தெரியாம எத்தனை நடக்குதோ தெரியா. அதனால நான் என்ன சொல்ல வாரேன்டா, மிக மிக கவனமாக பெற்றோர்களை ஒரு பக்கம் இந்த போதைப் பொருள்ல இருந்து பாடசாலைகளுக்குள்ளுக்கே பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள், மாணவ மாணவிகள் இந்த போதைப் பொருளை பாவிக்கிற அளவுக்கு சமுதாயம் சீரழிஞ்சிருக்குது. அதுல இருந்து எப்படி காப்பாத்துறேன்னு தெரியாம இருக்கிறா. ஆனா இந்த பக்கம் இதுவும் ஒரு பக்கம் இப்படியே ஊடுருவி வருது. அதனால நான் சொல்றது, பெற்றோர்கள் மிக மிக முக்கியமாக உங்களோட பிள்ளைகளை கடும் கவனமாக பாதுகாக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு மோசமான சமுதாயமா மோசமான சீரழிவா மாறி இருக்குது. கடுங்கவனம், அதை தான் சொல்ல முடிய. அது மட்டுமல்ல, நான் தொடக்கத்திலேயே சொன்னது போல ஒரு மனைவி, ஒரு மனைவி இல்ல மனைவி சொந்த கணவனினுடைய, அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும்னு நான் சொல்றேன், இதை விட நான் தெளிவா சொல்ல முடியாது. ஆண் உறுப்பை வெட்டி எடுத்திருக்கிறாங்க. ஏன் இவ்வளவு கோபம், அப்படி என்ன நடந்தது என்று பார்க்க போனா, அதுவும் மனைவி கணவனுக்கே இப்படி செஞ்சிருக்காங்கட்டா. கணவனுக்கு மனைவிக்கும் அழகா அவங்க திருமணம் பண்ணி அழகான வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இது உண்மையாகவே நிறைய பேருக்கு இது வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்குள்ள அடிக்கடி வாக்குவாதம், அடிக்கடி சண்டை, அடிக்கடி பிரச்சனை. ஏனென்றா கணவன் மனைவி இருந்தாலும் நிறைய பெண்களோட கதைக்கிறது, மனைவிக்கு முன்னுக்கு, மனைவிக்கு தெரியுது தெரியாம கைக்கிறது, தெரிஞ்சும் கைக்கிறது, இப்படி நிறைய ஆக்டிவிட்டிஸ். அப்ப மனைவி முடிஞ்ச அளவுக்கு சொல்லி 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 வெறுத்து போயிருச்சு. வெறுத்து போய் வாக்குவாதமாகி சண்டைகள் பிரச்சனைகள் வந்தாலும் பிரியல, சேர்ந்து வாழ்றாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு வேற ஆக்டிவிட்டிஸ் பண்ணிருக்கிறேன். அப்ப என்ன நடந்திருக்குண்டா, அதன் பிறகு இந்த நபர் கணவன் ஒரு கட்டத்துல, அதாவது இன்றைக்கு ஒரு பெண்ணை நல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு ஒரு பெண்ணை வீட்டுக்கே கூட்டி வந்திருக்கிறார். அப்ப ஒரு மனைவியா கோபம் வருமா வராதா? கட்டாயம் வரும். அப்ப அந்த நேரத்திலேயே அவங்க தவறான ஒரு விஷயத்தையும் செய்யல, வாக்குவாதப்பட்டிருக்காங்க. அனுப்பு, ஏன் நீ இப்படி செய்யறா, இது ஒரு பிழையான விஷயம், என்னைய திருமணம் பண்ணி போட்டு. அவன் முடிஞ்ச அளவுக்கு கதைச்சு கதைச்சு அது வாக்குவாதம் தான் நடந்திருக்குது. பாருங்க, இன்னும் ஒரு பெண்ணு இன்னொருத்தர் கணவர் மனைவி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு வீட்டுக்கு வராங்க. அப்ப என்ன நடந்திருக்குண்டா, முடியாத கட்டத்துல மனைவி கோபம், அந்த கோபத்தினுடைய உச்சத்துல இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன, ஆண் உறுப்பை வெட்டி எடுத்துட்டாங்க. வந்த பெண்ணும் தெரிச்சோடி இருக்கிறாங்க. இப்ப அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நான் என்ன சொல்ல வாரேன்டா, இதை யோசிச்சு பாருங்க. கூடுதலா அதுக்காக நான் அந்த பெண் செய்தது சரி தவறு அதுக்குள்ள நான் வரையில்லை. ஆனா கூடுதலா நாங்க கேள்விப்படுவோம். முதலெல்லாம் எப்படி கணவன் போட்டு மனைவியை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, மோசமா நடத்துறாங்கன்னு தானே. ஆனா இப்ப கணவன் மோசமாக நடந்து கொண்டா கூட அதை பொறுத்து கொள்ற அளவுக்கு முதல் மாதிரிக்கு பொறுத்து அனுசரிச்சு போற அளவுக்கு எல்லாம் இப்ப பெண்கள் இல்லை. அவங்க தவறுண்டா தட்டி கேட்கறாங்க, முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா போறாங்க. அதுக்கு சில உதாரணங்கள் மட்டக்களப்புல இப்ப சில நாட்களுக்கு முதல் மாசங்களுக்கு முதல் இந்த புட்டு கேட்டாங்கன்றதுக்காக வந்து மனைவி போட்டு தள்ளினாங்கன்ற விஷயத்த பார்த்திருப்பீங்க, கட்டாயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது புட்டு இல்ல, அது வாக்குவாதம், பிரச்சனை, புரிந்துணர்வு இல்ல, அட்டகாசம், கணவன்மார்களினுடைய அட்டகாசம். அப்ப அது புட்டு கேட்க கூட அந்த வாக்குவாதம் முத்தி போய் போட்டிருக்காங்க. அப்படி நிறைய விஷயங்களை நாங்க பாக்குறோம். அதுக்காக நான் வந்து கணவர்மார் எல்லாருமே ஆண்கள் எல்லாருமே தவறானவங்கன்னு சொல்ல வரல, பெண்கள் எல்லாருமே வந்து தவறானவங்க சரியானவங்க சொல்ல வரல. எல்லா இடத்துலயும் நடக்குது. என்னண்டா, நாங்கள் ஒரு திருமணம் பண்ணா, நான் பெரிய ஆளெல்லாம் இல்ல, ஆனா எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இந்த திருமணம் பண்ணுனா நாங்க கணவன் மனைவியா சேர்ந்து பிள்ளைகளோட வாழணும். இப்ப நாங்க ஒரு கணவன் ஒரு தவறு செய்தாலோ இல்லாட்டி மனைவி ஒரு தவறு செய்தாலோ அது அவங்க ஒருத்தவங்களை மட்டும் பாதிக்க போறது இல்லை, அவங்களோட பிள்ளைகளை, அவங்களோட நெருங்கிய உறவுகளை எல்லாரையும் பாதிக்க போகுது. கணவன் தவறு பண்ணா மனைவியை பாதிக்கும், பிள்ளைகளை பாதிக்கும், மனைவி தவறு பண்ணா மனைவியை பாதிக்கும், கணவனை பாதிக்கும். அதனால அழகா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்ந்தா, உண்மையா வாழ்ந்தா, நேர்மையா வாழ்ந்தா ஒரு சிக்கலுமே இல்லையே. இப்ப இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குண்டா, இந்தியால ஒரு மாநிலத்துலதான் நடந்திருக்கு, இன்றைக்கு நடந்திருக்குது. நான் என்ன ஏன் அதை சொல்றேன்டா, இலங்கையில நிறைய பிரிவுகள், நிறைய சண்டை, நிறைய பிரச்சனை, நிறைய புரிந்துணர்வு இல்லாம நிறைய சிக்கலை நாங்க பாக்குறோம். இது எல்லாத்துக்குமே ரெண்டு காரணம் நான் நிறைய இடங்கள்ல பாக்குறது. நிறைய விவாகரத்து, கொஞ்ச மாசத்திலேயே திருமணமாகி பிரிஞ்சு போறது, சண்டை, பிரச்சனை, ரெண்டு விஷயம். ஒன்று, சரியான வருமானம் இல்ல, குடும்பத்துல வந்து பிரச்சனை உண்டாகுது. ரெண்டாவது, மனைவியோ கணவனோ திருமணமானாலும் இன்னொருத்தவங்களோட கதைக்கிறது தொடர்பு இருக்கிறனால அந்த மாதிரி சிக்கல் வருது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்டா, இந்த மாதிரி விஷயம் வந்து எங்களுக்கு ஒரு குறுகிய காலம், ஒரு கொஞ்ச தூரம் வெளிச்சம் போல, இன்பம் போல, பெரிய ஆசை போல இருக்கலாம். ஆனா அது நிரந்தரமா இருக்காது. அது பிரச்சனை, சிக்கல், நரகம் போல போய் நிற்கும். அது ஒரு இருண்ட பாதையில போய் நிற்கும். அதனால நாங்க உண்மையாவும், அது திருமணமோ ஒரு வேலையோ இல்லாட்டி எதுவா இருந்தாலும் எங்கட மனசாட்சிக்கு உண்மையா நேர்மையா நாங்க செய்தா நிறைய சவால் இருக்கலாம், நிறைய பிரச்சனை இருக்கலாம். ஆனா அது நீண்ட தூரம் எங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தரும். அதனால சொந்தங்களே, தயவு செய்து ஒருபோதும் திருட்டோ பொய்யோ பித்தலாட்டமோ லஞ்சமோ இது குடும்பத்துல இருக்கிற இந்த மாதிரியான தவறான தொடர்புகளோ எதுவாக இருந்தாலும் குறுகிய காலம் ஒரு கொஞ்ச தூர சந்தோஷத்துக்காக நீண்ட தூர இந்த சந்தோஷமான வாழ்க்கையை இழந்துடாதீங்க. தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல எல்லாம் பாருங்க, ஒரு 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 இந்த தவறான தொடர்புல தவறான தொடர்புல இந்த தவறான விபச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைது செய்யப்படுறாங்க. இன்றைக்கு பாருங்க, அந்த பெண்கள் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு போறாங்க, இளம் பெண்கள். அப்ப ஒரு ஒரு விஷயத்துல நாங்கள் சிக்கப்படும் வரைக்கும் அது இன்பம் போல இருக்கலாம். ஆனா சிக்கப்பட்டதுக்கு பிறகு எங்களை யாரும் கை கொடுக்க வரமாட்டாங்க, எங்களுக்கு யாருமே உதவ மாட்டாங்க. அது பெரிய ஒரு அவ ஒரு அவமானமா நாங்களே தவறான முடிவுக்கு போயிருவோம். அதனால வேண்டாம் அம்மா. பெற்றோர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் சும்மா ஒரு செய்தியா சொல்லிட்டு நான் போகல. ஏன் இவ்வளவு தூரம் மினக்கட்டு கதைக்கிறேன்? உங்களோட பிள்ளைகளை கடும் கவனமா பாதுகாக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறீங்க. அதனால அதனாலதான் சொல்றேன், கவனம் சொந்தங்களே. நன்றி.